Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யாரெல்லாம் அவர் பேரில் நம்பிக்கை வைக்கிறோமோ அவங்கெல்லாம் பாக்கியவான்களாக இருப்போம். நம்ம நம்புகிறவர் மனுஷர்களையோ பொருளோ பணத்தையோ நம்பி இல்லாதபடிக்கு அதெல்லாம் நம்ம நம்பிக்கை வச்சோம்னா அவெல்லாம் ஒரு நாள் அழியக்கூடியவை. அது எல்லா இடத்திலும் நமக்கு கை கொடுக்கிறது இல்லை. கர்த்தர் மாத்திரமே உங்கள் எப்பொழுதும் கூட இருக்கிறவர். அவர் கூட இருந்து உன்னை உயர்த்துகிறவர். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து எப்படி ருசித்து பார்க்கறது? நம்ம ஒரு இனிப்பானதை, ஒரு சாக்லேட்டை கையில் வச்சுக்கிட்டே இருந்தால் அதை ருசிக்க முடியாது. மாறாக அதை உட்கொள்ளும், சாப்பிடும் பொழுது அதில் உள்ள இனிப்பும் சுவையும் நமக்கு தெரியும், ருசிக்க முடியும். அப்போ தேவனை நாம் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டில்லாதபடி அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடக்கும் பொழுது அவர் எவ்வளவு இனிமையானவர் என்பதை நாம் ருசிக்க முடியும். அவர் செய்த நன்மைகளை நாம் ருசிக்க முடியும். அநேக நன்மைகளை செய்து உன்னை உயர்த்துவார். அவர் உன்னை பாதுகாப்பார். அப்பொழுது அவருடைய எவ்வளவு நல்ல தேவன் என்று நமக்காக ஜீவனை கொடுத்த தேவனை நாம் ருசித்து அவரோடு கூட இணைந்து நாம் நடக்க முடியும். கர்த்தரை நம்புகிற மனுஷன் பாக்கியவான். அவர் உன்னை நம்பிக்கை கொண்டிருக்கிற நீ பாக்கியவானா இருப்ப. கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.